ஆறாம் வகுப்பு கணிதம் இயல் ஒன்று பாடம் ஒன்று எண்களில் எடுத்துக்காட்டு ஒன்று புள்ளி ஒன்பது. இது வந்து அன்றாட வாழ்க்கையில் நிகழக்கூடிய நிகழ்வுகளை வச்சு தான் இந்த கணக்கு வந்து உருவாக்கியிருப்பாங்க. நமக்கு வந்து இப்போ இது ஒரு நாளைக்கு என்னென்ன தேவைகள் இருக்குது, கூட்டல் கழித்தல் வகுத்தல் அப்படின்றத பேஸ் பண்ணி தான் இது வந்து இருக்கும். அந்த பற்றின கணக்கு தான் இது. ஒரு மகளிர் சுய உதவிக்குழு திட்டத்தில் மொத்தம் பத்து லட்சம் வந்து கொடுக்குறாங்க, உதவித்தொகையாக கொடுக்குறாங்க. யார் எத்தனை பேருக்குன்னா ஐநூறு பேருக்கு. அப்போ ஒரு லேடிக்கு வந்து எவ்வளோ அமௌண்ட்டு கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லி தான் கேட்குறாங்க. அப்போ அதுக்கான தீர்வு தான் பார்க்க போகிறோம். ஐநூறு பெண்களுக்கு கொடுக்கப்பட்ட தொகை வந்து பத்து லட்சம். அப்போ ஒரு பெண்ணுக்கு கொடுக்கப்பட்ட தொகை எவ்வளவு அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. மொத்தம் எவ்வளோ கொடுத்துருக்காங்க? பத்து லட்சம். எத்தனை பேர்த்துக்கு? ஐநூறு பேருக்கு. அப்போ மொத்த தொகை டிவைடட் பை மொத்த பெண்களோட எண்ணிக்கை வகுத்தோம் அப்படின்னா இங்கே ரெண்டு ஜீரோக்கு ரெண்டு ஜீரோ அடி ஆயிரும். இங்கே அஞ்சு வகுத்தோம்னா இரஞ்சா பத்து, மிச்சம் ரெண்டு மூணு சைபர் இருக்குமா? அந்த மூணு சைபர் போட்டோம்னா ஒரு பெண்ணுக்கு ஒவ்வொரு பெண்ணுக்கும் கொடுக்கப்பட்ட தொகை வந்து இரண்டாயிரம் ரூபாய்.